ரணிலின் பாதுகாப்பு அதிகாரிக்கு திடீர் இடமாற்றம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பது காலம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் பிள்ளையானை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சி, ரணிலின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி யாழுக்கு இடமாற்றம் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் தொடர்பான செய்தி தலைப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி அசோக ஆரியவன்ஸ் உடனடியாக அமலாகும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நேற்று வியாழக்கிழமை முதல் இந்த இடமாற்றம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதியின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியாக பணியாற்றிய பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக் ஆரியவன்ச காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்துக்கு இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இடமாற்றத்துக்கான அனுமதி போலீஸ் ஆணைக்குழுவிடமிருந்து கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதான போலீஸ் பரிசோதகர் அசோக் ஆரியவன்ச முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு பிரிவில் 23 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிற முக்கியமான விவகாரம். எனவே அவர் தற்போது இந்த கடந்த தினங்களுக்கு முன்னர் பிள்ளையானை தொடர்பு கொண்ட விவகாரத்தில் அவருடைய பெயரும் அடிப்பட்டது. எனவே அந்த அடிப்படையாக இப்போது அவர் தன்னுடைய அவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இது தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க தரப்பிலிருந்து அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கிறது. போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள ஒருவரிடம் தொலைபேசியில் பேச வேண்டும் எனில் அதற்கான அனுமதியை பெற வேண்டியது அவசியமாகும். அந்த அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு பிரிவினர் குற்றப்பிரிவினூடாக முன்னாள் parliament உறுப்பினர் சிவனேஸ்வரி சந்திரகாந்த் தொடர்பு கொள்ள முயற்சிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அலுவலகத்தினால் வெளியிடப்பட்டுள்ள தொடர்பான அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.